தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 12/4/2024 வெள்ளிக்கிழமை, ரோகிணி நட்சத்திரம் பின்னிரவு 5:07 வரை, பிறகு மிருகசீஷம். இன்றைக்கு சதுர்த்தி விரதம். ஆனைமுக பெருமானை வழிபட வேண்டும். தும்பிக்கையானை நாம் நம்பிக்கையோடு வழிபட்டால் நன்மைகள் நடக்கும். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் ஆதலால் உருவாக்கும் வானோரும் காதலால் கூப்புவோர்தம் கையின்னு அந்த பாட்டில் வந்து முடியும். வானவர்கள் கூட கும்பிடுறது இந்த விநாயகர் பெருமானை அப்படின்னா ஏன் அப்படின்னா, பிள்ளையார் சொல்லி போட்டு நம்ம எந்த காரியத்தையும் தொடங்கணும். விநாயகர் பெருமானுடைய அருள் இருந்துச்சுன்னா அந்த காரியங்கள் சிறப்பாக முடியும். ஆனைமுகனை பார்க்காமல் இருக்க முடியுமா, அவன் அருள் இல்லாமல் வாழ்க்கையினை நடத்த முடியுமான்னு கூட ஒரு பாடல் உண்டு. எல்லாருமே முதல்ல ஒரு காப்பியம்னு காவியம்னு எழுதுனா அதில் முதல்ல வந்து காப்புன்னு போட்டு விநாயகர் காப்புன்னு போடுவாங்க. அந்த அடிப்படையில் இன்று சதுர்த்தி அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபடுவது நல்லது. பொதுவாக இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிற நல்ல கருத்து, பெயர் எண் 5ல் வச்சுக்கினா எப்படின்னு சில பேர் கேட்பாங்க. 5, 14, 23, 32, 41ன்னு சொல்லி பேர் வச்சுக்கலாமா அப்படிம்பாங்க. 41ல் பேர் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், அவருடைய வாழ்க்கை வளமாக வரும். ஆனால் 4 வந்து ராகு, 1 வந்து சூரியன். இது ரெண்டும் ஜாதகத்தில் ஒன்றுக்கு ஒன்று சஷ்டாஷ்டம தோஷமாக இருந்தால் வச்சுக்கக்கூடாது. அது இணைந்து இருந்தாலோ அல்லது அதனுடைய ஆதிக்கம் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம். அதே நேரத்தில் 14ல் வச்சுக்கலாம், 23ல் வச்சுக்கலாம். அப்படி 23ங்கிறது நம்ம நல்லா ஒத்து வரும். அதே நேரம் 32ல் வச்சுக்கக்கூடாது. பொதுவாக 5ங்கிற எண் 1, 2, 3, 4க்கு அப்புறம் 5, 6, 7, 8, 9 வருது. அந்தரத்தில் தொங்கும் எண்ணுங்கிற திருமணம் போன்ற சுபகாரியங்கள் 5ல் வைக்கக்கூடாதுங்கிறாங்க. 5, 14, 23ல் வச்சா பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையினாலே ஆனால் பெயர் வந்து 5ல் வச்சுக்கலாம். நம்முடைய பெயர் வச்சோம்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாகனங்கள் 5ல் வாங்கலாம், எல்லாமே 5ல் செய்யலாம். ஒரு சில சுபகாரியங்கள் மட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி முன்னாடியே அவங்க வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்குற பொழுது 32ல் பேர் வச்சுக்கலாமான்னு ஒருத்தர் கேட்டார். 32ல் பேர் வச்ச பின்னால் அவருக்கு முன்னேற்றமும் இல்லை, பின்னோக்கியும் போகல, அப்படியே இருக்கார் சராசரியாக. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த 32ங்கிறது பதுமை எண் அப்படிங்கிறது. பதுமைனா என்ன? விக்ரமாதித்தனுடைய கதையை படிச்சிருப்பீங்க. அவர் சிம்மாசனம் ஏறுகிற பொழுது இங்கிட்டு 16 பொம்மை, இங்கிட்டு 16 பொம்மை இருக்கும். 16 பதுமைகள், ஒவ்வொரு பதுமையும் ஒவ்வொரு கதை சொல்லும். சித்தரஞ்சன் கதை, அந்த கதை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கதை சொல்லும். அந்த கதைக்கு அவர் விடை கூறி மேலே ஏறணும். அப்படி பதுமையாக இருப்பது என்றால் அப்படியே ஆடாமல் அசையாமல் இருப்பது பதுமை எண் அப்படிங்கிறது. அதற்குரிய அந்த 32ல் பெயர் வைத்துக் கொண்டவர்கள் அந்த பெயரை எப்படி மாற்றினால் நன்றாக இருக்கும், 32 என்பது எப்படிப்பட்ட எண் என்பதை பற்றிய கவிதைகளை தொடர்ந்து உங்களுக்கு தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, மனக்குறை அகன்று மகிழ்ச்சி கூடுகின்ற நாள் இந்த நாள். உங்களுடைய ராசியிலேயே குரு இருக்கிறார், 9ஆம் இடத்திற்கு அதிபதி. பொதுவாக பாக்கியாதிபதி ராசியில் இருக்கின்ற பொழுது எல்லா பாக்கியங்களும் கிடைக்க வேண்டும். எனவே தொட்டது துலங்கும். நண்பர்கள் நல்ல தகவலை கொடுப்பார்கள். இன்னும் தொழில்நுட்ப ரகசியங்களை எல்லாம் நீங்கள் வெளியில் யாரிடமும் சொல்ல வேண்டாம். 12ஆம் இடத்திலே 4 கிரகங்கள் முற்றுகையிட்டிருக்கின்றன. உத்தியோகமோ தொழிலோ நீங்கள் பார்க்கும் இடத்தில் முக்கிய பொறுப்புகள் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் 6ஆம் இடத்தில் கேது இருக்கின்றார். திடீரென சிக்கல்கள் வரலாம். ஆயினும் ராசியில் குரு இருப்பதால் கடைசி நேரத்தில் அதிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் வாய்ப்பு உண்டு என்றாலும் கொஞ்சம் மனக்கவலையும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். இன்று சதுர்த்தி என்பதனாலே ஆனைமுகனை வழிபடுவது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திரன் உச்சம். உச்ச சந்திரனால் உன்னத வாய்ப்புகள் வந்து சேருகின்ற நாள். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். தொழில் முன்னேற்றம் உண்டு. திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்திலே கணிசமான லாபம் கைகளிலே புரளும். புதிய கூட்டாளிகள் வந்திணைவர். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்கின்ற நாள். சில்லறை தொல்லைகளும் உங்களுக்கு உண்டு. உடல் நிலையிலும் கொஞ்சம் கவனம் தேவை. நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்டவை, கைவலி, கால்வலி, மூட்டு வலி, கழுத்து வலி போன்றவைகள் ஏற்படலாம். ஆரோக்கிய தொல்லையால் மட்டும் அவதிப்படுவது அல்ல, பணிபுரியும் இடத்திலேயே கூட சக பணியாளர்களால் பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வியக்கும் தகவல் வீடு வந்து சேருகின்ற நாள். தொழில் மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. பத்திலே குரு இருப்பதனாலே பதவி மாற்றங்கள் உண்டு. நீங்கள் எந்த இலக்கை அடைய வேண்டும் என்று நினைத்தீர்களோ உத்தியோகத்தில் கூட இந்த இலாகாவிலிருந்து அடுத்த இலாகாவுக்கு மாறலாமா, மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார்களா என்று நினைத்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கலாம். மாலை நேரம் பயணம் மகிழ்ச்சி தரும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சுகங்களும் சந்தோஷங்களும் கூடும் நாள். சுற்றத்தார் வரவால் நீங்கள் மகிழ்ச்சி அடையப் போகின்றீர்கள். குரு பார்வை ராசியில் பதிகின்ற பொழுது கல்யாண கனவுகள் நனவாகும். கடமையில் இருந்து தொய்வு அகலும். பிள்ளைகளாலும் உதிரி வருமானங்கள் உண்டு. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று தேவைகள் பூர்த்தியாகும் நாள். தெளிந்த சிந்தனையோடு செயல்படுவீர்கள். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கை துணைக்கு படித்து முடித்து வேலையில்லாமல் இருக்கிறார்களே என்று ஏற்பாடு செய்தால் இன்று வேலையும் கிடைக்கும். உதிரி வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அயல்நாட்டு முயற்சியிலும் அனுகூலம் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் உங்களுக்கு யோசித்து செய்ய வேண்டும். அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாக இருக்கும். அருகில் உள்ளவர்களோடு மனக்கசப்புகள் ஏற்படும். போராட்டம் நிறைந்த நாள் இந்த நாள். பொழுதெல்லாம் நீங்கள் தியானத்திலும் வழிபாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக இன்று ஆனைமுகனை கும்பிடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்தோஷம் அதிகரிக்கின்ற நாள். சார்ந்திருப்பவர்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்வார்கள். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி உண்டு. வரவும் செலவும் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கப் போகிறது. குரு பார்வை இரண்டில் பதிவதால் கொடுக்கல் வாங்கல்கள் சரளமாக இருக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கணிசமான தொகை கைகளிலே புரளப் போகின்றது. அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன். பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதுவரை படித்து முடித்த பிள்ளைகளுக்கு ஏதேனும் ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்திருந்தால் அந்த முயற்சி கைகூடலாம். இன்று யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குரு பார்வை இருப்பதனாலே எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கும். கூடுதல் லாபம் தொழிலிலே உண்டு. உத்தியோகம் மேலதிகாரிகளாக இருப்பவர்கள் இதுவரை உங்களுக்கு இடையூறாக இருந்தவர்கள் இன்று மாற்றப்படலாம். அவர்கள் வேறு இடத்துக்கு மாறக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஒரு நிம்மதியும் கூட கிடைக்கும். 4ஆம் இடத்திலே ராகு இருப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. திடீர் திடீர்னு வயிற்று பிரச்சனைகள் உருவாகலாம். பயணங்களை கூட ஒரு சிலர் மாற்றியமைக்க நேரிடும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நேரம். அது மட்டுமல்ல, ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தினால் ஆரோக்கியம் சீராகும். வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. உடன்பிறப்புகள் எதிரியாக மாறலாம். கடன் சுமை கூடிக்கொண்டே போகிறது என்று ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் கூட உண்டு. கவனம் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வாகனம் வாங்கும் முயற்சியில் மனதை செலுத்தும் நாள். இன்று வரவும் செலவும் சமமாக இருக்கும். இடம் வாங்கியதை விட்டுவிட்டோமே, புதிய இடம் மீண்டும் வாங்க முடியுமா என்று சிந்தித்தவர்களுக்கு இன்று மீண்டும் வாங்கும் யோகம் உண்டு. சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றிய சிந்தனை அதிகரிக்கின்ற நாள் இந்த நாள். சொந்தங்களால் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் ஏற்படும். மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு 7இலே கேது இருப்பதால் பணவரவில் தடைகள் ஏற்படும். வாங்கல் கொடுக்கல்களில் தடுமாற்றங்கள் உருவாகலாம். ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை உங்கள் கரங்களில் புரளும். இன்று வெள்ளிக்கிழமை என்பதனாலும் அதே நேரத்தில் சதுர்த்தி என்பதனாலும் ஆனைமுகப் பெருமானை வழிபடுவதன் மூலம் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட இயலும். நண்பர்களை நம்பி செயல்பட இயலாத நாள் இந்த நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.